Hi friends, Mahanadhi serial next எபிசோடில் என்ன நடக்கும்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே நம்ம காவேரி தூக்கம் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி தூங்க போயிடுறாங்க. இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு, சரி ஏதோ அவள் வந்து என் மேலே கோவமாக இருக்குன்னு மட்டும் தெரியுது, ஆனால் எதனால் கோவமாக இருக்கான்னு எனக்கு இப்போ வரைக்கும் சுத்தமாக புரியவே இல்லை. அது எவ்வளோ பெரிய கோவமானாலும் இருக்கட்டும், நம்ம அவளை மகாபலிபுரம் கூட்டிகிட்டு போயிட்டு அவளை சந்தோஷப்படுத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சரி எது ஒன்றும் போயிட்டு ரூமுக்கு போயிட்டு பேசி முடிவு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போகிறாங்க. இங்கே நம்ம காவேரி தூங்குறதுக்காக பெட்ஷீட்டெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. காவேரி உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன விஷயம் சொல்லுங்கள், எனக்கு தூக்கம் வருது, கொஞ்சம் சீக்கிரமாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரொம்பவே கோவமாக பேசுகிற மாதிரியே பேசுகிறாங்க. என்ன காவேரி நீ பாட்டுக்கு சிடுக்கு சிடுக்குன்னு பேசுகிற, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான அதுவும் அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே ரொமான்டிக்கான விஷயத்த சொல்லலாம்னு நினைக்கிறேன், ஆனால் நீ இவ்வளோ சங்கடமாக பேசுகிறியே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வேறு என்ன பண்ணுறது, என் மேலே தான் உங்களுக்கு சுத்தமாக அக்கறையே இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அக்கறையா, நீ என்ன சொல்கிறேன்னு எனக்கு புரியல க காவேரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் உங்களுக்கு புரியாது, வெண்ணிலா வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் நான் நான் மட்டும்தான் உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ வெண்ணிலா வந்ததுக்கப்புறம் நான் மட்டும்தான் உங்கள் கண்ணுக்கு தெரியல, மற்ற எல்லாருமே நல்லா கண்ணுக்கு தெரியுறாங்க, மற்ற எல்லார் கூடயும் நல்லா ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கீங்க. அங்கே போனதுலேருந்து என்கிட்ட ஒரு வாட்டியாச்சு ஃபோன் பண்ணி பேசுனீங்களா, இல்லை வந்து தான் பார்த்துட்டு போனீங்களா, இல்லை வா நீ அங்கே வா நான் தனியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி கூட்டாச்சு கூட்டிங்களா, எதுவுமே பண்ணலை, அப்புறம் எப்படி உங்ககிட்ட நான் பேசுகிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன காவேரி இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, நான் உனக்காக ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிட்டு இருந்தேன், நீ அதை படித்து பார்த்தியே இல்லையா, அதை படிச்சிருந்தேன்னா இந்த மாதிரியெல்லாம் நீ பேசியிருக்கவே மாட்டே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. லெட்டரா, என்ன லெட்டர் எழுதி வச்சுட்டு இருந்தீங்க, நான் எந்த லெட்டரையும் பார்க்கவும் இல்லை படிக்கவும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது நீ படிக்கலைன்னா நீயும் எடுக்கலை, அப்போ வேறு யார் எடுத்திருப்பான், தாத்தாவும் என்னுடைய ரூமுக்கு வரவே மாட்டார், பாட்டியும் கூட வரமாட்டாங்க, அப்போ எப்படி இந்த லெட்டரு இங்கே இருந்த லெட்டர் யார் எடுத்திருப்பா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. நம்ம காவேரியுமே பயங்கரமாக யோசிக்கிறப்ப தான் நம்ம ராகினி நினைவுக்கு வராங்க. அதான் என்னை கஷ்டப்படுத்துறதுக்கே நான் எப்போ கஷ்டப்படுவனோ அதை பார்த்து சந்தோஷப்பட்டு அதில் குளிர்காயெல்லாம் நினைக்கிறது யார் இந்த வீட்டில், ராகினி தானே, கண்டிப்பாக அவள் தான் எடுத்திருப்பா, நீங்கள் அதில் என்ன எழுதி வச்சுருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அன்னைக்கு நீ நல்லா தூங்கிக்கிட்டு இருந்த காவேரி, அதனால் உன்னை எழுப்பக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் அந்த லெட்டரில் வெண்ணிலாவை நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு வரேன், அது மட்டும் இல்லாமல் உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், உன் மேலே தான் நான் மொத்த அன்பையும் வச்சுட்டு இருந்தேன் காவேரி, நீ பண்ண வேலையே யாருமே பண்ணி பண்ணியிருக்க மாட்டாங்க, ஏன்னா எந்த பொண்ணாச்சு இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணியிருப்பாங்களா, நீ எனக்காக வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்து நிறுத்தின, கண்டிப்பாக இதை வந்து நான் எப்பவும் மறக்க மாட்டேன், அதே சமயம் நீ மட்டும்தான் எனக்கு, நீ தாண்டி எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு உன்னை பற்றி தான் உன் மேலே நான் எவ்வளோ லவ் வச்சுட்டு இருந்தேனோ மொத்தத்தையும் அதை தான் எழுதி அதில் தான் எழுதி வச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் காவேரிக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்குது. அப்போது அந்த ராகினி தான் அந்த பேப்பரை எடுத்து கிழிச்சு போட்டிருப்பா, கண்டிப்பாக அவளோட வேலையாக தான் இருக்கும் இது அப்படின்னு சொல்லி நம்ம காவேரியுமே முடிவு பண்ணுறாங்க. அந்த ராகினியை உண்டுலன்னு பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், அவள் எப்போவுமே அப்படி பண்ணிக்கிட்டே தான் இருப்பாள். இப்போ அவளால் தான் நான் லெட்டரே பார்க்காம போனேன். லெட்டரை பார்த்து பார்த்துட்டு இருந்தால் கண்டிப்பாக நான் எந்த ஒரு குழப்பத்தோடையும் இருந்திருக்க மாட்டேன். ஏன்னா நீங்கள் வெண்ணிலா கூடவே இருந்தீங்க, அவங்க அவங்க கூடயே பேசுனீங்க. நீங்கள் அவங்க கூட பேசுகிறது பழகிறதெல்லாம் நான் எந்த ஒரு குத்தமும் சொல்ல. ஆனால் அவங்க வந்ததுக்கப்புறம் என்னை நீங்கள் கண்டுக்கவே இல்லை. அதுதான் என்னுடைய வருத்தமாக இருந்துச்சு த தவிர மற்ற எதுவுமே இல்லைங்க. கண்டிப்பாக வெண்ணிலாவுக்கு எல்லாமே சரியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியுமே சொல்கிறாங்க. காவேரி, உன்னை நினச்சி பார்க்கவே எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. உன்னுடைய மனசு எவ்வளோ நல்ல மனசு காவேரி. உண்மையாகவே நம்ம சந்தோஷத்தை விட மற்றவங்கள மற்றவங்க தான் சந்தோஷமாக இருக்கணும். அவங்களுக்கு நம்மளால் எந்த ஒரு கெடுதலும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீ நினைக்கிற காவேரி, உன்னை போல் யாருமே நினைக்க மாட்டாங்க. நீ எனக்கு கிடைச்ச வரம்டி. எப்பவுமே எந்த காரணத்துக்கு கொண்டும் நான் உன்னை விட்டுட்டு போக மாட்டேன். நீ என்னோட உயிரிடி ஆர்வக்கோளாறு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இங்கே நம்ம காவேரியுமே பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க. இப்போது நம்ம விஜய் மனசில் காவேரி தான் இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம காவேரி வந்து புரிஞ்சுக்கினாங்க. நம்ம விஜய் வந்து நல்லா தெளிவாக புரிய வச்சுட்டாங்க. நம்ம காவேரிக்கு இப்போ எந்த ஒரு குழப்பமும் இல்லை, ரொம்பவே தெளிவாக இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே யமுனாவுக்கும் நம்ம நிவினோட அம்மாவுக்கும் பயங்கரமாக சண்டை வந்துக்கிட்டே இருக்குது. இங்கே பாருடி, நான் சமைச்ச சாப்பாடை மட்டும்தான் என் பையன் சாப்பிடுவான். நீ அவனுக்கு எடக்கு முடுக்கா சமைச்சு அவன் உடம்புக்கு கேடு வர வச்சிருவ. அவனை இப்போ வரைக்கும் நான் எந்த ஒரு குறையும் இல்லாமல் இப்போ வரைக்கும் நான் அவனுக்கு சமைச்சு போட்டுட்டு இருக்கேன். நடுவில் நீ வந்து எதுக்காக எங்களுக்குள்ளே இருக்கிற பந்தத்தை பிரிக்க பார்க்குற? ச்சே, உன்னை உன் அம்மா எப்படி வளர்த்து வச்சிருக்கா பாரு. இப்படி தான் ரெண்டு பேரையும் எங்கள் ரெண்டு பேரையும் பிரிப்பியா? சீ, உன்னெல்லாம் பார்க்கவே எனக்கு அருவெருப்பாக இருக்குது. நீ என்னைக்கு இந்த வீட்டை விட்டு போறியோ அப்போ தான் நான் ரொம்ப நிம்மதியாக இருப்பேன். என் பையனுக்கு பிடிச்ச சனியும் அன்னைக்கு தான் ஒளியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க ஆண்டி, இந்த மாதிரி எல்லாம் பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க. என் அம்மா என்ன ஒழுங்காக தான் வளர்த்துருக்காங்க. நீங்கள் என்னை பற்றி குறை சொல்லக்கூடாது. நானும் உங்களை ஒன்றும் எதிரியாக ஒன்றும் பார்க்கல. நீங்கள் தான் என்ன அப்படி பார்க்குறீங்க. நான் நிவினை ஏதோ லவ் பண்ணிட்டேன், அதுக்காக இப்படி தான் நடத்துவீங்களா, இப்படி தான் கொடுமை பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாள் இதுக்கு நீங்கள் அனுபவிச்சே ஆகுவீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடி யாரை பார்த்து சாப்பிட கொடுக்குற? உன்னை அப்படியே கொன்னே போடுவேன். கை காலை உடச்சி கையில் கொடுத்து அனுப்பிடுவேன். சரியா? எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துக்கோ. என் பையன் இனிமேல் நான் சமைக்கிற சாப்பாடை மட்டும்தான் சாப்பிடுவான் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நிவின் வந்து எங்கேயோ போயிட்டு இருந்து வெளியே உள்ளே வராங்க. என்னம்மா எப்போ பார்த்தாலும் உங்கள் ரெண்டு பேருக்கும் சண்டையே வா, எனக்கு இப்போல்லாம் வீட்டுக்கு வரவே பிடிக்க மாட்டேங்குது, எதுக்காக ரெண்டு பேரும் சண்டை போட்டு என்னை டென்ஷன் ஏற்றுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிவின் வந்து சொல்கிறாங்க. நம்ம யமுனா இருந்துட்டு, நிவின் நான் எதுவுமே பேசலை நிவின், உங்கள் அம்மா தான் என்கிட்ட அடிக்கடிக்கு சண்டை வாங்கிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்க என்னடி என்னை பற்றி தப்பு தப்பாக மூட்டி விட்டு இப்போ எங்கள் ரெண்டு பேரும் பிரிக்கலான்னு பார்க்குறியா? அது மட்டும் நடக்கவே நடக்காது, எப்பவும் நான் என் பையன் கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயோ அம்மா நிறுத்துமா, தயவு செஞ்சு நீ உள்ளே போம்மா, நீ எப்பவும் என் கூடயே தான் இருப்ப, ஃபஸ்ட்டு இப்போ உள்ளே போ, எனக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்குது, நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுக்கிறத பார்த்தா எனக்கு எதுக்குடா உயிரோடு இருக்குன்ற மாதிரி தோணுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இங்கே உடனே நம்ம நிவினோட அம்மா இருந்துட்டு, பாத்தியாடி உன்னை கல்யாணம் பண்ணதுல இருந்தா இப்போ இவன் இப்படியெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு பதிலடி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஐயோ நிறுத்துமா, தயவு செஞ்சு உள்ளே போ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிவின் வந்து அவங்க சண்டையை கொஞ்சம் முடிச்சு வச்சுக்கிறாங்க. இன்னொரு சைடு நம்ம குமரன் வந்து ஏதோ ஒரு பொண்ணு கூட ரீல்ஸ் பண்ணதுனால நம்ம எங்கள் கங்கா வந்து பயங்கர டென்ஷனில் இருக்காங்க. குமரன் வீட்டுக்கு வந்ததுமே அந்த வீடியோவை காட்டி, என்ன இதெல்லாம் எல்லாம் பொண்ணுங்க கூட போயிட்டு கூத்தடிச்சிட்டு வரீங்களா, என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னீங்களா இது மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா அவங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம குமரனை வந்து அவ்வளோ லவ் பண்ணுறாங்கன்னே சொல்லலாம். குமரன் இருந்துட்டு அச்சோ எல்லா விஷயமும் இவங்களுக்கு தெரிஞ்சு போச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. அது வந்து க கங்கா அங்கே நிறைய பேர் இருந்தாங்க, செல்ஃபியெல்லாம் எடுக்க எடுக்க சொல்லி கேட்டாங்க, செல்ஃபி எடுத்தோம், ஒரு பொண்ணு மட்டும் ரீல்ஸ் பண்ணிக்கிறதுக்காக கேட்டாங்க, அதனால தான் மாட்டேன்னு சொல்லாமல் எடுத்துட்டேன், மாட்டேன்னு சொன்னால் அதுக்கப்புறம் அதனால் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வருமே அப்படின்றதுக்காக தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கங்கா என் மேலே எப்பவும் சந்தேகப்படாத, உன்னை தவிர நான் வேறு யாரையுமே திரும்பி கூட பார்க்க மாட்டேன், என்னுடைய ஒர்க்குன்றதுனால மட்டும்தான் அதை நான் செய்கிறேனே தவிர என் மனசறிய உனக்கு எப்பவும் நான் துரோகமே செய்ய மாட்டேன், நீ மட்டும்தான் கங்கா எனக்கு, என் லைஃப் லாங் நீ மட்டும்தான், வேறு யாரையுமே நான் திரும்பி கூட பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக கங்காவை சமாதானப்படுத்திடுறாங்க. இன்னொரு சைடு நம்ம விஜயும் காவேரியும் மகாபலிபுரத்துக்கு போகிறதுக்காக கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தாத்தா வந்து, என்ன விஜய் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மனசு விட்டு பேசிக்கிறீங்களா, ரெண்டு பேரோட மனஸ்தாபமும் இப்போ சரியாயிடுச்சா, இப்போ எங்கே கிளம்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தாத்தா கொஞ்சம் வெளியே கூட்டிகிட்டு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு முன்னே சொன்னேன்ல, நான் காவேரியை மகாபலிபுரம் வரையும் கூட்டிகிட்டு போயிட்டு வரேன் தாத்தா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிப்பா ரெண்டு பேரும் சந்தோஷமாக போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ தான் நம்ம விஜய்க்கு ஹாஸ்பிட்டலிருந்து கால் வருது. விஜய் நீங்கள் கொஞ்சம் உடனே சீக்கிரமாக கிளம்பி வர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னாச்சு வெண்ணிலாவுக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை விஜய், நீங்கள் வாங்க நேரில் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜயும் காவேரியும் ஹாஸ்பிட்டல் கிளம்பி போகிறாங்க. இப்போ வெண்ணிலா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக க்யூர் ஆகிட்டே வராங்க. அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு அதிர்ச்சியான விஷயத்த வந்து நம்ம சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக ஃபிக்ஸ் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அவங்க எப்போவுமே ரொம்பவும் சந்தோஷப்படக்கூடாது, ரொம்பவுமே கஷ்டப்படக்கூடாது. அவங்கள பத்திரமா பார்த்துக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. பழைய நினைவு வர வரைக்கும் தான் இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கண்டிப்பாக டாக்டர் நாங்கள் பத்திரமா பார்த்துக்குறோம், ஆறு மாதத்துலையோ இல்லை மூணு மாதத்துலையோ கண்டிப்பாக அவங்களுக்கு பழைய நினைவு எல்லாமே திரும்ப வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் வந்து பயங்கர சந்தோஷப்படுறாங்க, நம்ம காவேரியுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆனால் இப்போ நம்ம நம்ம வெண்ணிலாவுக்கு பழைய நினைவு எல்லாமே வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக விஜய் தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிற்க போகிறாங்க. இப்போ நம்ம விஜய் வந்து எப்போவுமே காவேரி யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. விஜயும் காவேரியும் தான் ஒன்று சேர்ந்து வாழ போகிறாங்க. ஆனால் வெண்ணிலா வந்து நம்ம விஜய்க்கும் காவேரிக்கும் எதிராக மாற போகிறாங்க. அப்படி தான் கதையை வந்து கொண்டு போக போகிறாங்க. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்கும் அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி தெரிவிங்க.